வணக்கம் மக்களே, நீங்கள் பார்க்குறது சார் குக்கிங் சேனல். நான் உங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு ஃபஸ்ட்டு வீடியோ வடி பிரியாணி, ரைஸை வடித்து செய்கிற பிரியாணி. நம்ம இது வரைக்கும் இந்த சேனல் நம்ம போட்டதே இல்லை அந்த வீடியோ. ஸோ இன்றைக்கி 1 கிலோ ரைஸு 1 கிலோ சிக்கன் வச்சு நம்ம சென்னை ஸ்டைலில் வடி பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, அது ஈஸியாகவும் சூப்பராகவும் நம்ம ஸ்டைலில் செய்ய ஆரம்பிக்கலாம். பாத்திரம் வச்சாச்சு. ஸோ இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு 200 ml நம்ம 150 ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு 50 ml நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் வந்து நான் ஊர்லேருந்தே வாங்கிட்டு வந்தேன். நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான நெய். நெய் ஒரு 50 ml கிட்ட சேர்த்துக்கலாம். கூடவே 400 கிராம் வெங்காயம், ஒரு 3 பிரிஞ்சலை, 5 ஏலக்காய், ஒரு பெரிய ஏலக்காய், ஒரு 5 லவங்கம், 3 ஸ்டாரு, 3 பெரிய சைஸில் பட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பாக சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வந்து ப்ரௌன் ஆகிடும். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் ஆகிடுச்சு. அடுப்பை குறைச்சிருங்க. இப்போ நல்லா வெங்காயம் கோல்டன் கலர் ஆகிடுச்சு, நல்லா ஃப்ளேவர் வந்துருச்சு. வெங்காயம் ப்ரௌன் ஆனது. இப்போ நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 2 2 ஸ்பூன் மிளகாய் தூள் 1 கிலோவுக்கு. இது ஒரு நிமிஷம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு, என்ன கூடாது. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சும்மா இது ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணால் போதும். நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், 1 கிலோ அரை கிலோன்னு. ஸோ வீடியோ முழுசாக பார்த்து பொறுமையாக சமைச்சு சாப்பிடுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1, 2, 3, 4, 1 கிலோவுக்கு. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் பொறுமையாக மிக்ஸ் பண்ணுங்க. இப்போது நம்ம டேரெக்டாக சிக்கனை சேர்த்துக்கலாம். 1 கிலோ சிக்கனை நல்லா ஸ்கின்னெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து பொறுமையாக இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஏன் சிக்கனை சேர்த்தோன்னா, இந்த பிரியாணி சிக்கனில் நல்லா இந்த மசாலாவோட ஃப்ளேவர் இறங்கும். நம்ம பிரியாணி சாப்பிடும்போது அந்த கறி எடுத்து கடிக்கும்போது அந்த பிரியாணியோட ஃப்ளேவர் நமக்கு வரணும். அதுக்கு இப்படி சேர்த்தா தான் அது கரெக்டாக இருக்கும். ஸோ உடஞ்சிரும், பீஸ் வந்து கிடைக்காது அப்படிலாம் நம்ம கரெக்டாக ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் அளவாக மிக்ஸ் பண்ணாக்க பீஸெல்லாம் உடையாமல் சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு 5 நிமிஷம் இது நல்லா பொறுமையாக குக் பண்ணணும். இப்போ 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது ஒரு 3 பச்சை மிளகா, 400 கிராம் தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி வந்து பழமாக எடுத்துங்க, அதான் ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், பிரியாணிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். கூடவே 200 ml தயிர் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா வேக விடுவோம். இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா இது கொதிக்கட்டும். நான் பக்கத்துலேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சுருக்கேன். இன்றைக்கி வடி பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தண்ணி ஆல்ரெடி சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ அந்த அடுப்பை ஆன் பண்ணி விட்டுருவோம். எங்கேயும் தள்ளி கொதிச்சிக்கிட்டே இருக்கணும். ஸோ அடுப்பு ஆன் பண்ணி விட்டேன். பொறுமையாக இது கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். நாம் இங்கே தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ரைஸை போட்டு வடிச்சு எடுப்போம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அளந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டு அரைச்ச தண்ணியை அப்படியே சேர்த்துக்கிறேன் கழுவி. இந்த வடி பிரியாணி பொறுத்த வரைக்கும் தண்ணியோட அளவு மாறும். அதில் 1க்கு 1.25 போடுவோம். இந்த வடி பிரியாணியில் 1க்கு 3/4 அந்த கணக்கு தான் தண்ணி, சரிங்களா? ஒரு கிளாஸ் அரிசி எடுக்கிறீங்கன்னா அதில் 3/4 கிளாஸ் அளவு தண்ணி தான் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு ரைஸு கரெக்டாக ஒரு ஸ்ட்ரக்சரில் உதிரி உதிரியாக வரும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நாம் இதை எடுத்து இதில் மூடிடுவோம். இது ஒரு 5 நிமிஷம் கொதி வந்துடும். இதையும் நம்ம ஹை பண்ணி வச்சுருவோம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம அரிசியை சேர்த்தலாம். இப்போ இந்த தண்ணியில் ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு ஸ்டாரு, சின்ன சின்ன துண்டு 3 துண்டு பட்டை, 3 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு, ஒரு பிஞ்சு சோம்பு, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு பிஞ்சு ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. ஏன்னா தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கோம், அதுக்கு உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் ரைஸில் உப்பு ஒட்டும். ஏன்னா வடிகட்டி எடுக்க போகிறோம். ரைஸில் கொஞ்சம் உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த வடித்து எடுக்கும்போது இந்த தண்ணியில் நம்ம உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ தான் நமக்கு ரைஸ் வடித்து எடுக்க போடும்போது கரெக்டான அளவில் நமக்கு ரைஸ் கிடைக்கும். உப்பு எல்லாம் உப்பு குறைஞ்சிடும். மசாலாவிலையும் செக் பண்ணணும், ரைஸ் எடுத்து போடும்போது ரைஸ்லேயும் தண்ணிலையும் செக் பண்ணணும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச ரைஸ் எடுத்து சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸை சமைக்க ஆரம்பத்துக்கு முன்னாடியே நான் எப்பவும் ஊற போட்டுருவேன், அதே மாதிரி ஊற போட்டு எடுத்தாச்சு. ரைஸை வந்து எந்த அளவுக்கு பாயில் பண்ணிடுன்னு நான் காட்டுறேன் பாருங்க. பொறுமையாக இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ உப்பு செக் பண்ணி உப்பு வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். ஏன்னா வடிக்கிற ரைஸ் தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிருவோம். உப்பு வந்து உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும் இது. அப்போ தான் நமக்கு ரைஸில் கரெக்டாக இருக்கும். ரைஸை நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பதம் காட்டுறேன் பாருங்கள். நல்லா கொதிக்குதா? இப்படி கொதிக்கணும். இப்படி எடுத்து உடச்சாக்க ரைஸ் உடையும். இது 50%. 50% ஒரு லேயர் நம்ம ரைஸை எடுத்துருவோம். இதில் அப்படியே மேலே தூவி விட்டுருவோம். இது முதல் லேயர். முதல் லேயரில் ஒரு 50% ரைஸ் நம்ம எடுத்துருவோம். பொறுமையாக அப்படியே லெவல் பண்ணி விட்டுருங்க இந்த பக்கம்.
ஒரு நிமிஷம் விட்டால் போதும், அந்த ரைஸு 90% பாயில் ஆகிடும். எடுத்து மேலே போட்டு தம் விட்டுருவேன். இப்போ ஃபுல்லாக தம் ஆகிடுச்சு. இப்போ இந்த பாத்திரத்தை எடுத்து நான் ஃபுல்லாக வடிக்க போகிறேன். இதெல்லாம் வடிக்க முடியாது, நான் அங்கே வச்சு வடிக்க போகிறேன். இப்போ வடித்த ரைஸை அப்படியே மேலே தூவி விட்டுருவோம். இப்போ இது கரெக்டாக லெவல் பண்ணிக்கலாம். தண்ணி கம்மியாக இருக்க மாதிரி தெரியுதா? வடித்த தண்ணியை எடுத்து வச்சுருந்தேன், அதை எடுத்து மேலே அப்படியே லைட்டாக சேர்த்துக்கலாம். நம்ம ஒரே தம் பிரியாணினா அது சீக்கிரமாக நமக்கு டக்குன்னு முடிஞ்சிடும், ஒரே தம்மாக போட்டு முடிச்சிடலாம். ஆனால் இது கொஞ்சம் வந்து ரெண்டு வேலை இருக்குது, அதை வச்சு பாயில் பண்ணி சேர்க்கணும். ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாகவும் அதுவும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த அளவு கரெக்டாக இருக்குது பாருங்கள் தண்ணியோட அளவு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா அப்படி தூவி விட்டுருவோம். நம்ம எப்பவுமே தம் விடுறதுக்கு பேப்பர் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மெத்தடு பேப்பரை வச்சு தம் விட்டுறலாம். 20 நிமிஷம் இது இப்படியே இருக்கட்டும், ஓகேவா? 20 நிமிஷம் அப்புறம் ஓப்பன் பண்ணி பிரியாணி காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக 20 நிமிஷம் ஆச்சு. சைடில் நல்லா அனல் பறக்குது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? சைடில் நல்லா அனல் பறக்குது பாருங்க. பிரியாணி சூப்பராக தம் ஆயிடுச்சு. போய் இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பிஸ்மில்லா. வா, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்தால் தான் நமக்கு தம் சூப்பராக கரெக்டாக அடிச்சுன்னு கன்ஃபார்ம் 100% கன்ஃபார்மாக பண்ணிக்கலாம். இப்போ பொறுமையாக அந்த பேப்பரையும் அப்படியே எடுத்துருவோம். இந்த ஃப்ளேவரு அந்த இதெல்லாம் வேறு மாதிரி இருக்குது, அப்படியே சூப்பராக இருக்குது. ரைஸ் பாருங்க அப்படியே எப்படி இருக்குன்னு. இப்போ தண்ணி இருக்கான்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ தண்ணி இல்லை, கிளியர். ரைஸை பார்த்துங்க எப்படி உதிரி உதிரியாக வந்துருக்குன்னு. நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வடி பிரியாணி போடுறோம். நல்லா சூப்பராக வந்திருக்கு.
நல்ல ஒரு கலர். ஸோ வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பேச்சுலர்ஸு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம பிரியாணி எப்படி வந்ததுன்னு அவுட்புட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வாங்க சாப்பிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு பிரியாணி சாப்பிட போகிறோம். பிரியாணியை பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பீசஸ் வந்து ரொம்ப முக்கியம் பிரியாணியில். அந்த பீஸ் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். ரைத்தா செஞ்சுருக்கேன். ரைத்தாவும் சைடில் வச்சுக்கலாம். எனக்கு எப்பவும் பிரியாணி ரொம்ப சூடாக சமைச்ச உடனே சாப்பிடணும், அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ பிரியாணி எல்லாம் சூப்பராக அரேஞ்ச் பண்ணியாச்சு. வந்து சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிடலாம். பிரியாணினா லெக் பீஸ் ரைஸ் நல்லா சூப்பராக இருக்குது, சாஃப்டாக. நல்லா சுட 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 இருக்குது. பிஸ்மில்லா. அடிப்பொலி மக்களே. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஃபுல்லாக வீடியோ பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக வந்துருக்கு பிரியாணி. நான் வடி பிரியாணி நிறைய வாட்டி செஞ்சுருக்கேன், பட் அதனால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ இன்றைக்கி உங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஆஹா, தரமாக இருக்குது. வேறு லெவல் பிரியாணி. வா, ஸோ வீடியோ முழுசாக பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவுட்புட் எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறதுக்கு.